ஒரு மனிதன் கடை தேர வேண்டும் என்றால் அவன் இந்த துறையில் சித்தி பெற வேண்டும் ஞானம் சித்தி பெற வேண்டும் மரணம் இல்ல பெருவள் பெற வேண்டும் என்றால் அவன் புலால் உணவை மறுத்தான் உணவை மறுக்கிறவன் மறுக்கிறவன் ஜீவகாரத்தை கடைபிடிப்பான் புலாலை மறுக்காத மக்கள் ஜீவகாரத்தை கடைபிடிக்க முடியாது அந்த உணர்வுகள் வராது உடல் சுவையா உண்டாட ஆகவே பொலால் கூட பொலால் உணுகின்ற பழக்கத்தை விட வேண்டும் பிறகு ஆசானி கேட்க வேண்டும் நான் எவ்வூருக்கு எடூரி செய்யாதிருக்கு அருள் செய்ய வேண்டும் மறுபடியும் கேட்க வேண்டும் நான் ஏழை இல்லை மக்களுக்கு பசியாட்டக்கூடிய அறிவைத் தர வேண்டும் எனக்கு இறக்க சிந்தை வேண்டும் ஞானிகள் அத்தனை பேரும் வன்மனம் கொண்டு ஞானியாகவில்லை யாரும் எனக்கு ஏமாந்து ஏமாந்துட வேண்டாம் ஏதோ பொங்கல் ஒரு பூஜை செய்து ஞானியாட்ட எனக்கு ஏமாந்துருக்கேன் நல்ல மனம் ஞானி ஆகுதுக்கு என்ன ஏ நல்ல மனம்னா அப்ப நல்ல இறக்க சிந்தை அல்லது தயை குணம் அது தயகோணம் இந்த ஜீவகாரணத்தை எப்படி பெறுவதுனா ஒரே வழி புலால் பொருத்தலும் மாத ஒரு கன்னதானம் செய்வது அது தினம் தியானம் செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டும் அடியன் ஜீவகாரணி உழவனாக வாழ வேண்டும் அடியன் ஜீவகாரணி உழவனாக வாழ வேண்டும் அடியன் ஜீவகாரணி உழவனாக வாழ வேண்டும் இதே நாட்டு தெலும்பு முடி கேட்கணும் அதுக்கு ஒரு அறிவும் பரிபக்கம் தர வேண்டும் ஜீவகானி இல்லாதவன் மனிதன் அல்ல அவன் நடமாடு பெணம்